புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் இளவரசியும் தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் வீராங்கனையுமான ராஜகுமாரி ராதா நிரஞ்சனி ராஜாயி மூத்த தலைவர்கள் முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். இது தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பதிவில், புதுக்கோட்டை சமஸ்தானத்தின் இளவரசியும் தேசிய அளவிலான துப்பாக்கி சுடும் வீராங்கனையுமான சிறந்த சமூக சேவகையுமான சகோதரி ராஜகுமாரி ராதா நிரஞ்சனி ராஜாயி அவர்கள் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியாலும் ஆளுமை திறனாலும் ஈர்க்கப்பட்டு அவரது கரங்களை வலுப்படுத்த நேற்றைய தினம் தமிழக பாஜக மூத்த தலைவர்கள் முன்னிலையில் தன்னை கட்சியில் இணைத்துக் கொண்டுள்ளார்கள். அவரை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். புதுக்கோட்டை சமஸ்தான மகாராஜா ராஜகோபால தொண்டைமான் அவர்கள் 1948ஆம் ஆண்டு சுதந்திர இந்தியாவுடன் புதுக்கோட்டை சமஸ்தானத்தை எந்த நிபந்தனையும் இல்லாமல் இணைத்து சமஸ்தானத்திற்கு சொந்தமான 48 லட்சம் ரூபாய் நிதியையும் மொத்த சொத்துக்களையும் நமது நாட்டிற்கே வழங்கியவர். புதுக்கோட்டை தனி மாவட்டமாக உருவாக்கப்பட்ட போது தங்கள் குடும்பத்திற்கு சொந்தமான 100 ஏக்கர் நிலத்தை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அமைக்க வழங்கியவர். நாட்டுக்காக மக்கள் நலனுக்காகவே வாழ்ந்த பெரும் பாரம்பரியம் மிக்க ராஜ குடும்பத்தில் இருந்து சமூகத்திற்காகவும் பொதுமக்களுக்காகவும் உழைப்பதற்கு முன்வந்திருக்கும் சகோதரி ராதா நிரஞ்சனி தொண்டைமான் அவர்களின் வருகை பாஜகவுக்கு நிச்சயம் வலு சேர்க்கும் என்பது உறுதி என குறிப்பிட்டுள்ளார்.